கோடிகளை கொட்டி கொடுக்கும் தசாபுக்தி எது? எல்லாரும் கோடீஸ்வரர் ஆயிடுறோமா? நம்மள பல பேர் ஒரு சில பருவத்துல ஒரு சில தசாபுக்திகள்ல பெரிய கோடீஸ்வரர் ஆகிறத நீங்க பார்த்துருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூட இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஏன் நீங்க கூட ஒரு சில காலகட்டத்துல நீங்க மிகப்பெரிய செல்வந்தரா ஆயிருப்பீங்க. அந்த தசாபுக்தி எது? அப்படிப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கா, இல்ல நடந்து முடிஞ்சிடுச்சா, இனிமே அந்த தசாபுக்தி உங்களுக்கு வரப்போகுதான்னு பாக்குறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். உழைப்பால முன்னேறினவங்கெல்லாம் அவங்களுடைய உழைப்பாலேயே அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் ஆயிட்டாங்களா? திருபாய் அம்பானி அவருடைய உழைப்பால முன்னேறினார், மல்டி மில்லியனர் ஆனார். அவருடைய உழைப்பாலேயே அவர் அவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டாரா? கண்டிப்பா இல்லை. அவருடைய பிறந்த நேரமும் அவருக்கு நடந்த தசாபுக்திகளும் தான் அவரை அந்த உயரத்துக்கு கொண்டு போச்சு. இப்ப மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கிறவங்க எல்லாருமே உழைச்சி முன்னேற முடியாது, இவ்வளோ பெரிய கோடிகளை சம்பாதிக்க முடியாது. அதுக்கு நம்மளுடைய சூழ்நிலைகள் ஒத்துழைக்கணும். சாதாரண ஒரு மனிதன் 24 மணி நேரத்துல 12 மணி நேரம் 8 மணி நேரம் உழைச்சி ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியுமானா கண்டிப்பா முடியாது. அவனுக்கு அந்த தசாபுக்திகள் அதிர்ஷ்டம் கொஞ்சம் கை கொடுக்கணும். நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகணும்னா உங்களுடைய தசாபுக்திகள் கை கொடுத்தா போதும். நீங்க 25% உழைப்பை போட்டாலே போதும், நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகலாம். அதற்குரிய தசாபுக்திகள் உங்களுக்கு நடக்கணும்.
அப்படிப்பட்ட நல்ல தசாபுக்தி மீன ராசிக்காரர்களுக்கு எது?
அதை பார்க்கறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். உங்களுக்கு கோடிகளை கொட்டி கொடுக்கும் தசாபுக்தி எதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க 3 விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒன்று, உங்களுடைய ராசி என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ராசிக்குள்ள உங்களுடைய நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். நட்சத்திரத்துக்குள்ள உங்களுடைய பாதம் 1வது பாதமா, 2வது பாதமா, 3வது பாதமா, 4வது பாதமான்னு தெரிஞ்சிருக்கிறது இன்னும் நல்லது. அது தெரியலன்னா கூட பரவாயில்ல, நட்சத்திரம் என்ன ராசி என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு நீங்க என்ன லக்னம்னு தெரிஞ்சிருக்கணும். தசாபுக்திகள் ஆரம்பிக்கிறது உங்களுடைய ராசியை பொறுத்தும் ராசிக்குள்ள இருக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து தான் தசாபுக்திகள் ஆரம்பிக்குது. தசாபுக்திகளுக்குன்னு ஒரு வரிசை இருக்கு. ஆரம்ப தசை நீங்க பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து தான் உங்களுக்கு ஆரம்பிக்கும். லக்னத்தை பொறுத்து தான் எந்த தசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், எந்த தசை உங்களுக்கு அவயோகத்தை கொடுக்கும்னு லக்னத்தை பொறுத்து தான் தசாபுக்தி பலன்கள் உங்களுக்கு நடக்கும். அதனால உங்களுடைய லக்னம் என்னன்னு நீங்க தெரிஞ்சிருக்கணும். முடிஞ்சா உங்களுக்கு என்ன தசை எப்ப நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன இப்போ தசாபுக்தி நடக்குதுன்னு தெரியலன்னா கூட இந்த வீடியோவை நீங்க கண்டினியூவா பார்க்கும்போது உங்களுடைய வயசுக்கு ஏற்ப எந்த தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த தசாபுக்தி யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும்னு நாம இந்த வீடியோல பார்க்கலாம்.
மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. மீன ராசியில பிறந்திருக்கலாம். ஆனா 12 லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. இப்போ மீன ராசியில பிறந்தவங்க பூரட்டாதி 4ஆம் பாதத்திலையும், உத்திராட்டாதி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்திலையும், ரேவதி 1, 2, 3, 4 பாதங்கள்லையும் பிறந்திருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை குரு தசையா அமையும். குரு தசை உங்களுக்கு ஒரு 4 வருடங்களுக்குள்ளதான் வரும். ஏன்னா பூரட்டாதியில கடைசி பாதம் 4ஆம் பாதம் மட்டும்தான் மீனராசியில இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு 19 வருடங்களும் சனி தசை நடக்கும். இரண்டாவது பாதத்துல பிறந்தவங்களுக்கு அதற்கு கம்மியா நடக்கும். சனி தசை தான் உங்களுக்கு முதல் தசையா அமையும். அடுத்ததா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை புதன் தசையா அமையும். தசாபுக்தி வரிசைகள் எப்படி இருக்கும்னா, குரு தசை 16 வருடங்கள், சனி தசை 19 வருடங்கள், புதன் தசை 17 வருடங்கள். அடுத்ததா கேது தசை 7 வருடங்கள், சுக்கிர தசை 20 வருடங்கள், சூரிய தசை 6 வருடங்கள், சந்திர தசை 10 வருடங்கள், செவ்வாய் தசை 7 வருடங்கள், ராகு தசை 18 வருடங்கள். இப்படி உங்களுடைய தசாபுக்தி வரிசைகள் அமையும். இந்த தசாபுக்திகள்ல லக்னத்துக்கு ஏற்ப உங்களுடைய தசாபுக்திகள் யோகத்தை தருமா அவயோகத்தை தருமான்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வயசுல உங்களுக்கு எந்த தசை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, லக்னப்படி உங்களுடைய தசாபுக்தி வரிசைகளை பார்ப்போம். உங்களுக்கு எந்த திசை யோகத்தை கொடுக்கும், எந்த திசை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்த திசை உங்களை கோடீஸ்வரர் ஆக்கும்னு பார்க்கலாம். மீன ராசி மேச லக்னம். மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல வர குரு தசை யோகமான தசை. உங்களுடைய 9ஆம் அதிபதி தசை, 12ஆம் அதிபதி தசை உங்களுக்கு பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தசை. சின்ன குழந்தையில நல்ல ஒரு பாக்கியவானா பிறப்பீங்க. நல்ல அம்மா அப்பா, நல்ல வீடு, நல்ல உற்றார் உறவினர்கள், இதெல்லாமே கிடைக்கிற ஒரு நல்ல குடும்பத்துல நீங்க பிறப்பீங்க. அடுத்து வர சனி தசை. சனி தசை உங்களுக்கு அவ்வளோ யோகம் இல்லாத ஒரு தசை தான். சனி தசை நடுத்தரமான பலன்களை கொடுக்கும். அடுத்ததா புதன் தசை. புதன் தசையும் உங்களுக்கு வரக்கூடாத ஒரு தசை. மேச லக்னத்துக்கு புதன் தசை அவயோக தசை, 6ஆம் அதிபதி தசை, கடன், நோய், எதிர்ப்புகளை கொடுக்குற ஒரு தசை. புதன் தசையில வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்கும். மிகப்பெரிய முன்னேற்றங்களை புதன் தசையில எதிர்பார்க்க முடியாது. அடுத்ததா கேது தசை. கேது தசை உங்களுக்கு யோகமான தசை தான். கேது திசையில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்தது சுக்கிர தசை. சுக்கிர தசையும் அவயோக தசை தான். ஆனா ஒரு ஆதிபத்திய விசேஷமுள்ள தசை. 2ஆம் அதிபதி தசை. சுக்கிர தசை உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையா கூட அமையும். ஏன்னா 2ஆம் அதிபதி உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருந்தோ அல்லது 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துல இருந்தோ அல்லது 12ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய தன லாபத்தை சுக்கிர தசையில கொடுப்பார். அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு 5ஆம் அதிபதி தசை, அற்புதமான பலன்களை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசை, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாகவும் அமையும் சூரியன் சுபத்துவமாக இருந்து தசை நடத்தும் போது. அடுத்ததான் சந்திர தசை. சந்திர தசை உங்களுக்கு 4ஆம் அதிபதி தசை. சந்திரன் நல்ல சுபத்துவமா மீன ராசியில இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல அம்மா, நல்ல வீடு, நல்ல வாகனம் இதெல்லாம் அமையும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு யோகமான தசை. ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி தசை 8ஆம் அதிபதி தசை. லக்னாதிபதி தசைங்கிறதுனால உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் உயர்த்துற விதமா உங்களை உயர்த்துவார். அதனால செவ்வாய் தசையில நீங்க கோடீஸ்வரர் ஆகிற வாய்ப்புகள் அதிகம். செவ்வாய் 8ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால சில சில பிரச்சனைகளையும் செவ்வாய் தசையில கொடுப்பார். அடுத்ததா ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இருந்து குருவோடையும் சுக்கிரனோடையும் சேர்ந்து தொடர்பு கொண்டு தசை நடத்தும் போது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பா தருவார். அடுத்ததா மீனராசி ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல வர குரு தசை 8ஆம் அதிபதி தசை நன்றாக இருக்காது. முதல்ல சின்ன குழந்தையில நோய் நொடியால வந்து கஷ்டப்படுவீங்க. அடுத்து வர சனி தசை உங்களுடைய ராஜயோகாதிபதி தசை. சனி தசை உங்களுக்கு அற்புதமா இருக்கும். சனி சுபத்துவமா இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும், அற்புதமான பலன்களை கொடுக்கும் சனி தசை. சனி தசை உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அடுத்து வர புதன் தசை. புதன் தசை உங்களுக்கு அற்புதமா இருக்கும். புதன் தசை உங்களுக்கு 5ஆம் அதிபதி தசை, 2ஆம் அதிபதி தசை. உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், குடும்பத்தை கொடுக்கக்கூடியவர் புதன். இந்த இடத்துல ஒரு சுபத்துவமா 2ஆம் இடத்துலயோ 5ஆம் இடத்துலயோ இருந்துட்டா உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி புதன் தசையில ஏற்படும். கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தசை புதன் தசையா இருக்கும். அடுத்ததா கேது தசை. கேது தசை உங்களுக்கு அவ்வளோ ஒரு நற்பலன்களை கொடுக்க முடியாத ஒரு தசை. மிதமான பலன்களை கேது தசையில நடக்கும். அடுத்ததா சுக்கிர தசை. சுக்கிர தசை உங்களுடைய லக்னாதிபதி தசை. லக்னாதிபதி தசை உங்களுக்கு அற்புதமான தசை, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசை. 6ஆம் அதிபதியாகவும் சுக்கிரன் வர்றதுனால 6ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டா கடனால உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். எப்படி பார்த்தாலும் சுக்கிர தசையில உங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படும். நல்ல தசை, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தசை. அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு 4ஆம் அதிபதி தசை, ஆதிபத்திய விசேஷமுள்ள ஒரு தசை. சூரியன் வந்து சுபத்துவமா இருக்கும்போது உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், அம்மாவால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுற அமைப்பு இதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு சூரிய தசையும் ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தசையா அமைய சூரியன் சுபத்துவமா இருக்கும் பட்சத்துல. அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை உங்களுக்கு அவ்வளவா நல்லா இருக்காது. மாரகாதிபதி தசை. சந்திரன் 3ஆம் அதிபதியா இருக்காரு. சந்திர தசை உங்களுக்கு ஒரு நடுத்தரமான பலன்களை தான் கொடுக்கும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு ஒரு அவயோக தசை தான்.
மிகப்பெரிய முன்னேற்றங்களை செவ்வாய் தசையில எதிர்பார்க்க முடியாது. ஒரு நடுத்தரமான பலன்களை செவ்வாய் திசையில நடக்கும். அடுத்ததான் ராகு தசை. ராகு தசையில உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் ராகு குருவோடையும் சுக்கிரனோடையும் சேர்ந்திருக்கும் பொழுது நடக்கும். ராகு தசையில கோடீஸ்வர யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ராகு சுப தொடர்புகளை கொண்டு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இருந்து தசை நடத்தும் போது. மீனராசி மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு முதல்ல வர குரு தசை பாதகாதிபதி தசை. அவ்வளோ பெரிய முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. சின்ன குழந்தையில ஓரளவுக்கு நடுத்தரமான பலன்கள் தான் ஏற்படும். அடுத்ததாக வர சனி தசை உங்களுக்கு யோகமான தசை. 8ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தசை. சனி தசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தசை தான். கோடீஸ்வர யோகம் ஏற்படும் சனி திசையில உங்களுக்கு சனி சுபத்துவமா இருக்கும்போது. அடுத்ததா புதன் தசை. புதன் தசை உங்களுடைய லக்னாதிபதி தசை, அருமையான ஒரு தசை, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய தசை. புதன் சுபத்துவமா இருக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்களை புதன் செய்வார். அடுத்ததா கேது தசை. கேது தசை ஒரு அவயோக தசை. உங்களுக்கு கேது செவ்வாயை போல செயல்படுற ஒரு கிரகம். செவ்வாய் சம்பந்தப்பட்ட எந்த தசையும் உங்களுக்கு சரியா இருக்காது, கஷ்டங்களை தான் கொடுக்கும், முன்னேற்றங்களை கொடுக்காது. அடுத்ததா சுக்கிர தசை. சுக்கிர தசை உங்களுக்கு 5ஆம் அதிபதி தசை, அற்புதமான தசை. சுக்கிர தசை உங்களுக்கு 20 வருடங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல செலவு பண்ண வைக்கும், நல்ல செலவு பண்ற அளவுக்கு உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதனால சுக்கிர தசையும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குற ஒரு நல்ல தசையா இருக்கும். அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை 3ஆம் அதிபதி தசை, ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு தசை. சூரிய தசையில நடுத்தரமான பலன்கள் தான் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை இந்த இடத்துல உங்களுக்கு 2ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். சந்திரன் மட்டும் இந்த இடத்துல ஒரு ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கும்போது தொழிலில் ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். சந்திர தசையும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசை தான். அடுத்ததான் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு வரக்கூடாத ஒரு தசை, 6ஆம் அதிபதி தசை. முன்னேற்றங்களை கொடுக்க மாட்டார், பிரச்சனைகளை தான் போராட்டங்களை தான் கொடுப்பார். அடுத்ததான் ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா ஒரு குருவோடையும் சுக்கிரனோடையும் தொடர்பு கொண்டிருந்தா மிகப்பெரிய நல்ல பலன்களை கோடீஸ்வர யோகத்தை ராகு திசையில கொடுப்பார். அடுத்ததான் மீன ராசி கடக லக்னம். கடக லக்னத்துக்கு முதல்ல வர குரு தசை ஒரு யோகமான தசை. 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தசை, குரு தசை நல்ல தசையா அமையும். அடுத்து வர சனி தசை கடக லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு தசை. சின்ன வயசுல சனி பாவத்துவமா இருந்துட்டா குடும்பத்துல பயங்கர வறுமை, கல்வி கற்க முடியாத ஒரு நிலைமை, அம்மா அப்பா சரியா அமையாத ஒரு நிலைமை, இதெல்லாம் ஏற்படும். அதனால கண்டிப்பா சனி இந்த இடத்துல சுபத்துவமா இருந்தாதான் இளமை காலம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். அடுத்ததா புதன் தசை. புதன் தசை உங்களுக்கு 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி தசை. புதன் தசையில ஒரு நடுத்தரமான பலன்கள் தான் நடக்கும். யோக தசை இல்லை, அவயோக திசை. அடுத்ததான் கேது தசை. கேது தசை உங்களுக்கு ஒரு நல்ல தசை, நல்ல நல்ல பலன்களை நல்ல முன்னேற்றங்களை கேது திசையில எதிர்பார்க்கலாம், கேது சுபத்துவமா இருக்கும் பொழுது. அடுத்ததா சுக்கிரதசை. சுக்கிரதசை உங்களுக்கு அவயோக தசை தான். ஏன்னா பாதகாதிபதி தசை. சுக்கிரன் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு லாபஸ்தானத்துக்கு அதிபதி. அதனால சுக்கிரன் ஒரு நல்ல இடத்துல, சுக்கிரன் 9ஆம் இடத்துல உச்சமா இருக்கும்பொழுது சுக்கிர தசை உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை 2ஆம் அதிபதி தசை உங்களுக்கு யோகமான தசை. சூரிய தசை சுபத்துவமா இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை கோடீஸ்வர யோகத்தை சூரிய தசை கொடுக்கும். அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை உங்களுடைய லக்னாதிபதி தசை. சந்திரன் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். சந்திரன் இந்த இடத்துல சுபத்துவமா பௌர்ணமி சந்திரனா இருக்கும் பொழுது உங்களுடைய லக்னமும் வலுவாகுது. உங்களுக்கு சந்திர தசையும் அற்புதமா இருக்கும், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு 10ஆம் அதிபதி தசை. 10ஆம் அதிபதி தசை, 5ஆம் அதிபதி தசை, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை. அதிர்ஷ்டத்தின் மூலம் நல்ல தொழில் அமைஞ்சு உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசை தான் செவ்வாய் தசை. அடுத்ததா ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா குரு சுக்கிரனோட தொடர்புகளோட இருக்கும் பொழுது மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துல இருக்கும் பொழுதும் கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கொடுப்பார். அடுத்ததா மீனராசி சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல வர குரு தசை யோக தசை. அடுத்து வர சனி தசை சிம்ம லக்னத்துக்கு வரவே கூடாத ஒரு தசை. சனி சுபத்துவமா இருந்தா ஓரளவுக்கு பரவாயில்ல. சின்ன வயசுல சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது ஓரளவுக்கு இளமை காலம் நல்லா இருக்கும். சனி பாவத்துவமா இருந்தா இளமை காலம் ரொம்ப கஷ்டமா, நல்ல குடும்பம் அமையாம, நல்ல அப்பா அம்மா அமையாம, குடும்பத்துல வறுமை, கல்வி கற்க முடியாத சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். அடுத்ததா புதன் தசை. புதன் தசை உங்களுக்கு 2ஆம் அதிபதி தசை, 11ஆம் அதிபதி தசை. இரண்டு நல்ல ஆதிபத்தியத்துக்கு அதிபதி புதன். புதன் இந்த இடத்துல சுபத்துவமா உச்சமா 2ஆம் இடத்துலயே இருந்துட்டு அவங்களுக்கு அற்புதமான மகாதன யோகத்தை கூட புதன் தசை தரும். கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும் புதன் சுபத்துவமா இருக்கும்போது. அடுத்ததா கேது தசை. கேது தசை உங்களுக்கு யோகமான தசை தான். கேது தசை நன்றாக இருக்கும் சிம்ம லக்னத்துக்கு. அடுத்ததா சுக்கிரதசை. சுக்கிரதசை ஒரு தொழில் ஸ்தானாதிபதி தசை, தொழிலுக்குரிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் இந்த இடத்துல நல்ல இடத்துல இருக்கணும். சுக்கிரன் உச்சமா இருக்கிறதும் நல்லதுதான். 8ஆம் இடத்துல உச்சமா இருந்தா ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில், வெளிநாட்டுல போய் நல்லா தொழில் செய்யறது, இதெல்லாம் சுக்கிரதசையில நடக்கும். சுக்கிரதசையும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது. அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை உங்களுடைய லக்னாதிபதி தசை, அருமையான யோகமான தசை, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசை. சந்திர தசை. சந்திர தசையும் ஒரு நல்ல தசை தான். ஆனால் ஆதிபத்திய விசேஷம் இல்லை, ஆனால் உங்களுக்கு யோக தசை தான். சந்திரன் இந்த இடத்துல உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். சந்திரன் இதனால நீங்க வெளியூர் வெளிநாட்டுக்கும் உங்களை நகர்த்தி அங்க உங்களை நல்ல முறையில வாழ வைப்பார். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தசை உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வீடு வாகனம் வாங்குற யோகம், எல்லாத்தையும் அனுபவிக்கிற யோகம், எல்லாமே கிடைக்கிற யோகம் இதெல்லாம் ஏற்படும். செவ்வாய் தசை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் சுபத்துவமாகவும் நல்ல இடத்துலையும் இருக்கும்போது. இப்போ தசைகளெல்லாம் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தசை நடத்துகிற கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கணும், வலிமையோடையும் இருக்கணும். அந்த மாதிரி அமைப்பில் தான் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதே கிரகம் பாவத்துவமாக இருந்தால் உங்களுக்கு கெடுதலான பலன்களை தான் தரும். அதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ராகு தசை. ராகு தசை குருவோடையும் சுக்கிரனோடையும் சேர்ந்து இருக்கணும். மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல, இந்த இடத்துல ராகு 6ஆம் இடத்துல இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்துல கடன், நோய் எதிர்ப்புகளை கொடுப்பார் ராகு. அடுத்ததா மீனராசி கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு முதலாவதாக வர குரு தசை பாதகாதிபதி தசை. புதனும் குருவும் எதிர் கிரகங்கள். அதனால கன்னி லக்னத்துக்கு நல்ல பலன்களை செய்ய மாட்டார். குரு அவயோக தசையாக தான் செயல்படுவார். அடுத்ததா சனி தசை. கன்னி லக்னத்துக்கு சனி தசை 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை சனி தசை. அதனால சனி தசை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கோடீஸ்வர யோகத்தை சனி சுபத்துவமாக இருக்கும்போது செய்வார். கடன் நோய் எதிர்ப்புகளையும் கொஞ்சம் பண்ணுவார். ஏன்னா 6ஆம் ஆதிபத்தியத்தையும் அவர் பண்ணணும். அடுத்ததா புதன் தசை. புதன் தசை உங்களுடைய லக்னாதிபதி தசை, தொழில் ஸ்தானத்துக்குரிய தசை. புதன் தசை உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நல்ல தொழில் அமையும், நல்ல லாபம் வரும். உங்களுக்கு உங்களோட அந்தஸ்து கௌரவம் எல்லாமே உயரும். புதன் சுபத்துவமாக இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்ததான் கேது தசை. கேது தசை 7 வருடங்கள் உங்களுக்கு நன்றாக இருக்காது, அவயோக தசை. அடுத்ததா சுக்கிர தசை. சுக்கிர தசை உங்களுக்கு 2ஆம் அதிபதி தசை, 9ஆம் அதிபதி தசை, அற்புதமான ஒரு தசை, ராஜயோகாதிபதி தசைன்னு சொல்லலாம். சுக்கிர தசை உங்களுக்கு கண்டிப்பாக கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை 12ஆம் அதிபதி தசை, அவயோக தசை. சூரியன் சுபத்துவமாக 12ஆம் இடத்துலையோ வேற எங்காவது 8ஆம் இடத்துலையோ இருக்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாடு வெளியூரில் உங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்கள் ஏற்படும். அடுத்ததா சந்திரதசை. சந்திரதசை 11ஆம் அதிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய லக்னத்தையே பார்க்குறார். சந்திரன் 7ஆம் இடத்துல இருந்து நல்ல ஒளி பொருந்திய ஒரு பௌர்ணமி சந்திரனா இருக்கும்போது உங்களுடைய லக்னத்தை பார்க்கறது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையா இருக்கும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு வரக்கூடாத ஒரு தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு அவயோக தசை. செவ்வாய் தசையில வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்கும். அடுத்ததா ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும். குருவோடையும் சுக்கிரனோடையும் சேர்ந்து இருக்கணும். இந்த மாதிரி அமைப்புல இருந்து தசை நடத்தும் போது உங்களுக்கு கண்டிப்பா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அடுத்ததா மீனராசி துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு முதல்ல வர குரு தசை 6ஆம் அதிபதி தசை.
சின்ன குழந்தையா இருக்கும்போது நோயால் கஷ்டப்படும் குழந்தை. அடுத்து வர சனி தசை உங்களுக்கு யோகமான தசை. 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி தசை ஒரு அற்புதமான உங்களுக்கு லைஃப் அமையும். சின்ன குழந்தையில உங்களுக்கு நல்ல அம்மா அப்பா, நல்ல குடும்பம், நல்ல கல்வி இதெல்லாமே கிடைச்சி ஒரு அதிர்ஷ்ட குழந்தையா வளருவீங்க. சனி கண்டிப்பாக இந்த இடத்துல சுபத்துவமாக இருக்கணும். அடுத்ததா புதன் தசை. புதன் தசை உங்களுக்கு 9ஆம் அதிபதி தசை, உங்களுக்கு பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய தசை. சனி தசையில கிடைச்ச அமைப்பெல்லாம் புதன் தசையில உங்களுக்கு கண்டினியூ ஆகும். கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும், எல்லா பாக்கியங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். புதன் தசையும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், ஒரு நல்ல தசை. அடுத்ததா கேது தசை. கேது தசை உங்களுக்கு ஓரளவு மிதமான பலன்களை தான் கொடுக்கும். சுக்கிர தசை. சுக்கிர தசை வந்து உங்களுக்கு 20 வருடங்கள் உங்களுடைய லக்னாதிபதி தசை அற்புதமா இருக்கும். கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தசையா அமையும். சூரிய தசை. சூரிய தசை வந்து 6 வருடம் பாதகாதிபதி தசை, ஓரளவு நல்ல பலன்களை தான் எதிர்பார்க்க முடியும். ஒரு சில சமயத்துல ஒரு சில இடத்துல இருக்கும் பொழுது லாபத்தை நல்லபடியா தருவார். சூரியன் நல்ல இடத்துல இருக்கும்போது கோடீஸ்வர யோகத்தை சூரிய தசையிலும் கொடுக்கும். அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை உங்களுக்கு 10ஆம் அதிபதி தசை. சந்திர தசையும் சந்திரன் நல்ல இடத்துல, அதாவது மீன ராசியில இருக்கார், சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கார். சந்திரன் இந்த இடத்துல சுபத்துவமா இருக்கும் பொழுது 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் அமர்ந்து சுபத்துவமா இருந்து தசை நடத்தினா கடன்கள் மூலம் உங்களுக்கு நல்ல தொழில் அமையும், நல்ல வருமானமும் கிடைக்கும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு அவயோக தசை தான், ஒரு மத்தியமமான பலன்கள் தான் செவ்வாய் தசையில நடக்கும். அடுத்ததா ராகு தசை. ராகு தசை துலாம் லக்னத்துக்கு ஒரு நல்ல தசை தான். ஆனால் குருவோடையும் சுக்கிரனோடையும் சேர்ந்து இருக்கணும், தொடர்புல இருக்கணும். மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ராகு தசை நடத்தும் போது கோடீஸ்வர யோகத்தை துலாம் லக்னத்துக்கு தரும். அடுத்ததா மீன ராசி விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு முதல்ல வர குரு தசை யோகமான தசை, நன்றாக இருக்கும். அடுத்து வர சனி தசை அவ்வளோ நல்ல தசை இல்லை, அவயோக தசை, நடுத்தரமான பலன்கள் தான் நடக்கும். அடுத்து வர புதன் தசை. புதன் தசை உங்களுக்கு வரக்கூடாத ஒரு தசை. 17 வருடங்களும் புதன் தசை போராட்டமான வாழ்க்கையை தான் கொடுக்கும். அடுத்ததாக வர கேது தசை ஒரு நல்ல தசை, 7 வருடங்கள் கேது தசை நன்றாக இருக்கும். அடுத்து வர சுக்கிர தசை. சுக்கிர தசை ஒரு ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு தசை, உங்களுக்கு அவயோக தசையும் கூட தான். ஓரளவுக்கு சுக்கிரனோட காரகத்துவங்கள் கிடைச்சி ஓரளவுக்கு நடுத்தரமான பலன்கள் தான் சுக்கிர தசையில கிடைக்கும். அடுத்ததான் சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு 10ஆம் அதிபதி தசை, உங்களுக்கு நல்ல தொழிலை அமைச்சு கொடுப்பார். சூரியன் நல்லபடியாக இருக்கும்போது தொழிலில் நல்ல லாபத்தை கொடுப்பார். உங்களுக்கு சூரிய தசை கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தசையாக அமையும். அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை உங்களுக்கு 9ஆம் அதிபதி தசை. இந்த இடத்துல சந்திரன் சுபத்துவமா 9ஆம் அதிபதி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சந்திர தசை உங்களுக்கு அற்புதமான பலன்களை சந்திரன் தருவார். சந்திரன் கண்டிப்பா அமாவாசை சந்திரனா இருந்துடக்கூடாது.
ஓரளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கலாம். பௌர்ணமி சந்திரனா இருந்தால் ரொம்ப சூப்பர். உங்களுக்கு சந்திர தசை மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் நினைச்சதெல்லாம் நடத்தி வைக்கிற தசையாகவும் உங்களுக்கு இருக்கும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுடைய லக்னாதிபதி தசை, அற்புதமான தசை, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசை தான். ஆறாம் அதிபதியாகவும் செவ்வாய் வர்றதுனால உங்களுக்கு கடனால ஓரளவுக்கு வளர்ச்சிகள் ஏற்படும், கடனால சில பிரச்சனைகளும் ஏற்படும். அடுத்ததா ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா குருவோடையும் சுக்கிரனோடையும் தொடர்புல இருக்கணும். அப்போ உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார். அடுத்ததா மீன ராசி தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு முதல்ல வர குரு தசை லக்னாதிபதி தசை கண்டிப்பா ஒரு நல்ல அமைப்புல இருக்கும். உங்களுக்கு சின்ன வயசுல குழந்தையா இருக்கும் பொழுது நல்ல அப்பா அம்மா, நல்ல அம்மா, அம்மாவோட அரவணைப்பு இதெல்லாம் அற்புதமா கிடைக்கும். அடுத்து வர சனி தசை அவ்வளோ சாதகம் இல்லாத தசை, இரண்டாம் இடத்துல இருக்கு. இரண்டாம் இடத்துல இயல்பா இருந்தா சனி தசை ஆரம்பிச்ச உடனே குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஏற்படும், குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்படும். சனி கண்டிப்பா வேற இடத்துல மூன்றாம் இடத்துல இருந்தா ஓகே. சனி சுபத்துவமா இருக்கும்போது மூன்றாம் இடத்துல இருந்தா நல்ல பலன், ஓரளவு நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்ததா புதன் தசை. புதன் தசை உங்களுக்கு பாதகாதிபதி தசை, ஒரு நடுத்தரமான பலன்களை தான் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததா கேது தசை. கேது தசை உங்களுக்கு யோகமான தசை, நல்ல தசை. அடுத்ததா சுக்கிர தசை. சுக்கிர தசை தனுசு லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு தசை, ஆறாம் அதிபதி தசை, கடன் நோய் எதிர்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தசை. சுக்கிர தசை தனுசு லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு தசை, கடன் நோய் எதிர்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தசை. சுக்கிரன் 11ஆம் அதிபதியாகவும் வரதுனால ஒரு சில நிலைகள்ல உங்களுக்கு சுக்கிரன் நல்லதும் செய்வார். சுக்கிர தசையில கோடீஸ்வர ஆனவங்களும் உண்டு. அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு 9ஆம் அதிபதி தசை, அற்புதமான தசை, பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய தசை, நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய தசை. சூரிய தசையும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசை 8ஆம் அதிபதி தசையா இருந்தா கூட உங்களுக்கு சந்திரன் வந்து உங்களுக்கு மீன ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார். சந்திரன் உங்களுடைய ராசி அதிபதிக்கு நண்பர்ன்றதுனால இந்த இடத்துல சந்திரன் கண்டிப்பா ஒரு சுபத்துவமா இருக்கணும். ஏன்னா அமாவாசை சந்திரனா 4ஆம் இடத்துல இருந்தா, அட்டமாதிபதி அமாவாசை சந்திரனா இருந்து 4ஆம் இடத்துல இருந்தா அம்மாவை கெடுப்பார், வீடு வாங்குற யோகத்தை கெடுப்பார், வாகனத்தை கெடுப்பார், இதெல்லாம் செய்வார் சந்திரன். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு ஒரு யோகமான தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு அற்புதமா இருக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தசை, கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும் செவ்வாய் தசை. அடுத்ததா ராகு தசை. ராகு தசை கண்டிப்பா குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கணும். சுக்கிர தொடர்புகளோட இருக்கிற ராகு 6ஆம் இடத்துல இருந்தா உங்களுக்கு கடனை கொடுப்பார். அதனால சுக்கிரன் வேற இடத்துல இருந்து உங்களுக்கு குருவோட தொடர்பு மட்டும் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல பலன்களை ராகு உங்களுக்கு கொடுப்பார். அடுத்ததா மீன ராசி மகர லக்னம். மகர லக்னத்துல பிறந்திருக்கிற நீங்க உங்களுக்கு முதல்ல வர குரு தசை ஒரு அவயோக தசை, நடுத்தரமான பலன்கள் தான். இரண்டாவது வர சனி தசை உங்களுடைய லக்னாதிபதி தசை. சனி சுபத்துவமா இருந்த தசை நடத்தினா உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சிகள் ஏற்படும், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அடுத்ததா புதன் தசை. புதன் தசை உங்களுக்கு 9ஆம் அதிபதி தசை, 6ஆம் அதிபதி தசை. 9ஆம் இடத்தோட பாக்கியங்களை அதிகமாக கொடுப்பார். 6ஆம் இடத்தோட பிரச்சனைகளை கம்மியாக கொடுப்பார். ஏன்னா புதன் உங்களுடைய ராசி அதிபதிக்கு நண்பர். புதன் தசை ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாக இருக்கும். அடுத்ததாக கேது தசை. கேது தசை உங்களுக்கு ஒரு அவயோக தசை. மிகப்பெரிய முன்னேற்றங்களை கேது தசையில எதிர்பார்க்க முடியாது. அடுத்ததா சுக்கிர தசை. சுக்கிர தசை உங்களுக்கு 5ஆம் அதிபதி தசை, உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தசை. 5ஆம் அதிபதி உங்களுக்கு 10ஆம் அதிபதியும் கூட. அதனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலம் ஒரு நல்ல தொழில் அமைஞ்சு அதில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவீங்க. கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக சுக்கிர தசையில இருக்கு. சுக்கிரன் ஒரு நல்ல இடத்துல இருக்கும்போது. அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு 8ஆம் அதிபதி தசை, அவயோக தசை. சூரிய தசையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்காது. அடுத்ததா சந்திர தசை. சந்திர தசையும் அப்படிதான், அவயோக தசை, பெரிய முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசையும் உங்களுக்கு அவயோக தசை தான், நடுத்தரமான பலன்கள் தான் உங்களுக்கு நடக்கும். அடுத்ததா ராகு தசை. ராகு தசை உங்களுக்கு யோகமான தசையா அமையும். குரு சுக்கிரனோட தொடர்புகளோட இருக்கும் பொழுது. சுக்கிரனோட தொடர்புகளில் இருக்கிற ராகு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தருவார். கோடீஸ்வர யோகத்தையும் உங்களுக்கு ராகு தசை கொடுக்கும். அடுத்ததா மீன ராசி கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு முதல்ல வர குரு தசை ஒரு அவயோக தசை தான், ஒரு நடுத்தரமான பலன்கள் தான் குரு தசையில நடக்கும். அடுத்து வர சனி தசை உங்களுடைய லக்னாதிபதி தசை ரொம்ப சூப்பராக இருக்கும். சனி கண்டிப்பாக இந்த இடத்துல சுபத்துவமாக இருக்கணும். அடுத்தது புதன் தசை. புதன் தசை உங்களுக்கு 5ஆம் அதிபதி தசை, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை, சூப்பராக இருக்கும். புதன் தசையில கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக கேது தசை. கேது தசை ஒரு அவயோக தசை. அடுத்ததாக சுக்கிர தசை. சுக்கிர தசை உங்களுக்கு 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தசை. கண்டிப்பாக சுக்கிர தசை சூப்பராக இருக்கும். ஆனாலும் ஒரு சுக்கிரன் வந்து உங்களுக்கு மாரகாதிபதியாக வர்றதுனால கண்டிப்பாக சில கஷ்டங்களை கொடுத்து நல்ல யோகத்தையும் கொடுப்பார் சுக்கிரன். சுக்கிர தசையில கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததா சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு 7ஆம் அதிபதி தசை, உங்களுக்கு சூரிய தசை அவயோக தசையாக செயல்படும். சந்திர தசை உங்களுக்கு வரக்கூடாத ஒரு தசை. கும்ப லக்னத்துக்கு சந்திர தசை கடன், நோய், எதிர்ப்புகளை வலுத்து தருவார். அதனால 2ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு கண்டிப்பா கெடுபலன்களை தருவார். அடுத்ததான் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு ஒரு அவயோக தசை. அடுத்து வர ராகு தசை கண்டிப்பாக குருவோடையும் சுக்கிரனோடையும் இணைவெளியோ தொடர்புலையோ இருக்கும் பொழுது மிகப்பெரிய நல்ல பலன்களை கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததா மீன ராசி மீன லக்னம். மீன லக்னத்துக்கு முதல்ல வர குரு தசை லக்னாதிபதி தசை ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வர சனி தசை உங்களுக்கு நடுத்தரமான பலன்களை தான் மீன லக்னத்துக்கு கொடுக்கும். அடுத்து வர புதன் தசை பாதகாதிபதி தசை அவ்வளோ பெரிய யோகங்களை எதிர்பார்க்க முடியாது. அடுத்து வர கேது தசை யோகமான தசை தான். கேது தசையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.
அதாவது கேது கண்டிப்பாக ஒரு சுப தொடர்புகளோடு இருக்கும்போது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கேது பாவத்துவமாக இருந்தால் கேது திசை கெடுக்கும். அடுத்ததாக சுக்கிர தசை. சுக்கிர தசை உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி திசை. சுக்கிர தசை மீன லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு தசை தான். கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, அசிங்கம் இது எல்லாம் கொடுத்து உங்களுக்கு போராட்டத்தை கொடுப்பார் சுக்கிரன். ஆனாலும் சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் ஓரளவுக்கு நன்மைகளையும் கொடுப்பார். அடுத்தது சூரிய தசை. சூரிய தசை உங்களுக்கு 6ஆம் அதிபதி தசை. உங்களுக்கு கடனால வளர்ச்சிகளை கொடுப்பார். ஒரு சில நிலைகளில் பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதை வந்து உங்களால் சமாளிக்க முடியிற அளவுக்கு ஓரளவு நடுத்தரமாக தான் கொடுப்பார். அடுத்து வர சந்திர தசை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசை. சந்திர தசை உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அடுத்ததாக செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு 2 9 ராஜயோகாதிபதி தசை அற்புதமாக இருக்கும். 7 வருடங்களும் செவ்வாய் தசை கண்டிப்பாக நல்ல இடத்துல இருக்கும்போது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அடுத்ததாக ராகு தசை. ராகு தசை குருவோடையும் சுக்கிரனோடையும் சேர்ந்திருக்கும் போது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ராகு தசை கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கும் பொழுது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.